கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து கீதாவை சமாதானப்படுத்தி தீபாவாக நடிக்கிறதுக்காக வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். உடனே வந்து கீதா வந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி பில்டிங்லேருந்து தப்பிக்க முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தடுமாறுறப்ப அந்த பக்கம் ஐஸ்வர்யாவும் வந்துடுறாங்க. இந்த பக்கம் அதிகாரிங்க எல்லோரும் இருக்கிறப்ப கார்த்திகிட்ட வந்து உதவி கேட்குறாங்க. இந்த மாதிரி எனக்கு தயவு செஞ்சு ஒரு கார் அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணுன்னு சொன்னேனே, எனக்கு பண்ணி தரியா அப்படின்னோடனே, நான் அதெல்லாம் வந்து சரியாக வராது, உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னா நீங்கள் எனக்காக பதிலுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன உதவி செய்யணும் அப்படின்னா, இவங்க தான் என்னோடய ஒய்ஃபு அப்படின்னு தீபா ஃபோட்டோவை காட்டுறாங்க. என்ன இது என் ஃபோட்டோவை காமிச்சு உன் ஒய்ஃபுங்கிற அப்படின்னோடனே, இல்லை உண்மையிலே என்னோடய ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன இப்போ எதுக்காக வந்து என் உன் ஒய்ஃப் மாதிரி என்னை நடிக்க சொல்கிற அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த மாதிரி வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவங்க வந்து குணமாகிற வரைக்கும் நான் வந்து தீபாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து தீபா வந்து ம மேலேருந்து வேறு கீழே விழுந்துட்டாங்க, அவங்க எங்கே இருக்காங்களா இல்லையா என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியாமல் நான் தடுமாறிட்டு இருக்கேன். அப்போ தான் வந்து க கோவிலில் வந்து வேண்டிகிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக முருகர் அருளால் உங்களை நான் பார்க்க முடிஞ்சிச்சு. சரி உடனே வந்து உங்களை அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து சேர்த்தேன், எனக்காக நீங்கள் இந்த உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி என்ன வேணாலும் உதவி செய்கிறேன், ஆனால் வந்து நீ வந்து என்னை இப்போ முதல்ல இந்த இடத்துலேருந்து அழைச்சிட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து வீட்டுக்கு கீதாவை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு யார் என்ன ஏதுன்னு எல்லா சொந்த பந்தங்களும் சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து ஹாலில் வந்து உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. தலையில் வந்து சின்னதாக ஒரு பேண்டேஜ் மட்டும் போட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக தீபாவோட அப்பா அம்மா வந்து வந்துடுறாங்க. தர்மலிங்கமும் அவங்க அம்மாவும், ஏம்மா எப்படிம்மா இருக்க அப்படின்னு சொ மேலே வந்து தலையை தொட்டு வந்து என்ன ஆச்சு, ஏன் இப்படி உன்னை காணும், நான் எவ்வளோ துடிச்சு போயிட்டோம் தெரியுமா அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நிப்பாட்டுங்க, யாருங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கீதா வந்து கேட்டுடுறாங்க. அந்த சமயத்தில் கார்த்தி இல்லாதனால, என்னம்மா எங்களை போய் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, சும்மா தயவு செஞ்சு தொந்தரவு பண்ணாதீங்க, பேசாமல் ஓரமாக போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் கார்த்தி வந்து என்னடா இது மேற்கொண்டு பெரிய சிக்கலாகுதே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி வந்துடுறாங்க. கையில் ஒரு காஃபி எடுத்துகிட்டு வந்து கீதாவுக்கு வந்து காஃபியை கொடுத்துட்டு வந்து, என்ன மாப்பிள்ள இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கா, எனக்கு ஒன்றுமே புரியல, இது நம்ம தீபா தானா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மாப்பிள்ளைங்கிறாரு, ஒருவேளை இவர் தான் தீபாவோட அப்பாவா, அச்சச்சோ அவசரப்பட்டு வந்து நம்ம தேவையில்லாமல் உளறி வச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லிறப்ப, சாரிப்பா நான் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏதோ தலைவலியா அதனால் வந்து கொஞ்சம் வேறு ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து சொல்லிட்டேன், பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு வந்து சமாளிக்கிறாங்க. பரவாயில்ல பரவாயில்லம்மா, நீ நல்லபடியாக வீட்டுக்கு வந்ததே எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொன்னோன்னே, மாமா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தீபா வந்து கொஞ்ச நாள் வந்து தொந்தரவு பண்ணாமல் இருங்க, அவளாக வந்து கொஞ்சம் சரியாகட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து நம்ம இப்போ சகஜமணிக்கு பழையபடி பேச ஆரம்பிச்சிருவா, அது வரைக்கும் கொஞ்சம் தொந்தரவு பண்ணாமல் விடுங்க அப்படின்னோடனே, நீங்கள் சொல்லிட்டீங்களா மாப்பிள்ள, நீங்கள் சொன்னால் எதுவாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக வந்து சேர்ந்தாலே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததே எனக்கு சந்தோஷம், அவளை திரும்ப நான் பார்ப்பேனான்னு வேற வந்து தவிச்சிக்கிட்டு இருந்தேன், அந்த மாதிரி நிலையில் இருந்ததுக்கப்புறம் இப்போ வந்து இவளை கண் கூட பார்க்குறதே எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறப்ப, எங்கே தீபாவை ஒன்றும் காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப ஃபோன் போட்டு கார்த்தி வந்து அம்மாவை அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு வந்து ஃபோன்லேயே த தகவல் சொல்கிறாங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன் தீபாவை, நீங்கள் இன்னும் வரலையா அப்படின்னோடனே அம்மா உடனே வந்து ஆனந்த் போய் சொல்கிறான் அபிராமி கிட்ட வந்து, நீ வாமா கிளம்பி வரலாம், இன்னும் கார்த்தியே தீபாவை பார்க்கவே இல்லையேடா, அவங்க வரேன்னு சொன்னாங்க, நீ இல்லை அவங்க வீட்டுக்கு டைரெக்டாக வந்துட்டாங்க, நம்ம உன்னை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா வா கிளம்பி போகலாம், இதோட என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கம் வந்து கிளம்பிடுறாங்க. இந்த அபிராமி அம்மா வந்து வீட்டு வாசலில் வந்து வராங்க. வந்தோடனே வந்து ஐஸ்வர்யாவை வந்து பார்த்துட்டு என்னடா இது, இவன் வந்து எப்படி பார்த்தாலும் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்கா, ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தீபா வந்து ரெட் கலர் சாரியில் வந்து செமையாக இருக்காங்க. ஆரத்தி தட்டோடு வந்து அபிராமியை வந்து welcome பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறப்ப வந்து அபிராமி அம்மா வந்து சொல்கிறாங்க, தீபா நீ வந்து இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்க்க வந்து தேவதை மாதிரி அழகாக இருக்குமா அப்படின்னோடனே அவன் thanks aunty அப்படின்னு சொல்லிடுற ஆன்ட்டின்னு சொல்லிடுறாங்க. வழக்கமாக தீபா வந்து அத்தைன்னு மட்டும்தானே சொல்லுவாங்க. கார்த்தியால் என்னடா இது ஒன்றுமே புரியலையே, இவங்க மேற்கொண்டு வந்து சொதப்பிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்து வைக்கிறாங்க. வழக்கமாக நீ அத்தைன்னுல கூப்பிடுவ, இப்போ ஆன்ட்டின்னு கூப்பிடுற, இல்லை ஒரு வித்தியாசமாக ஒரு கொஞ்சம் நாலஞ்சு இங்கிலீஷ் வார்த்தைலாம் படித்தேன்னா அதான் கொஞ்சம் கூப்பிட்டு பார்க்கலாமே அப்படின்னு இந்த பக்கம் ச கார்த்தி வந்து சொல்லி கொடுத்துருக்கேன், அதனால் புதுசாக ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு சமாளிக்கிறாங்க. அதே சமயத்தில் வந்து இந்த பக்கம் ஆனந்தும் சரி அருணும் கேட்குறாங்க, எனக்கு என்னமோ வந்ததுலேருந்து நடவடிக்கையை பார்த்தா எல்லாமே நிறைய வார்த்தை இங்கிலீஷ் வருது, தீபா அப்படி பேச மாட்டா, எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது கார்த்தி, இவ தீபா தானா இல்லை வேறு யாராவதா அப்படின்னு வந்து அதிரடியாக போட்டோன்னா கரெக்டாக இந்த பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணிடுறாங்க ஐஸ்வர்யா. நிச்சயமாக வந்து நமக்கு தெரியும் தீபா எந்த நிலைமையில இருப்பான்னு, ஆனால் இவன் வந்து நல்லபடியாக வந்திருக்கானா அப்படின்னு டவுட் படுறாங்க.